அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான். அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான். ஏற்காடு பாரு ஈடு போறோம், பூக்காடு பாரு ஏன் உதட்டோரம், மாங்காடு பாரு என் மனசோரம், மத்தத நான் சொல்ல மாட்டேன். ஏற்காடு பாரு ஈடு போறோம், பூக்காடு பாரு என் உதட்டோரம், மாங்காடு பாரு.
இன்றைய நிகழ்வுக்கான பணவரவு எதுவுமே எதிர்பார்க்கவில்லை. சொல்லப்படுகின்றது. பணவரவு எதுவுமே எதிர்பார்க்கப்பட வேண்டாம், புகைப்படம் மட்டுமே. இன்றைய பூப்புனித நீராட்டு விழாவிலே மிகவும் ஒரு சிறப்பான ஒன்றானால் இதிலே பணவரவு எதுவுமே எதிர்பார்க்கப்படவில்லை. தனியே வந்து புகைப்படம் மட்டும்தான் என்பதை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்துகின்றோம்.
எடுக்க போறீங்களா? சரி, ஓகே. இப்ப ரெண்டு பேருக்கு வணக்கம். ரெண்டு பேருக்கு வணக்கம். உஷாரா இருக்கீங்களா? நீங்க உஷாரா இல்லைன்னு தெரியுது. ஏன்னா உங்களுக்கு வேலைப்பாடு கூட அரேஞ்ச் பண்ண வேணும், சனத்தை கூப்பிட வேணும், சாப்பாடு போட வேணும், எவ்வளவு வேலைப்பாடு உங்களுக்கு வேலைப்பாடு தான் இருக்கு. ஆனா அவைய சும்மா நிக்கணும். ரெண்டு மணிக்கு வெளியே போட்டீங்களே, நாங்கள் படக்கிறது ரெண்டு மணி தான். சரி, ஓகே, இருக்கட்டும். ரைட், முதல்ல இனிய பூ புனித நீராட்டு விழா வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும். ரெண்டு பேரும் அழகா இருக்கீங்க. ட்வின்ஸா ரெண்டு பேரும்? இல்லையே, அக்காளும் தங்கையுமே. அக்காளும் மாரியவ தங்காளுமா தெரியுமா அந்த பாட்டு? தெரியாதே. அம்மா கேட்டுப்பா தெரியுமான்னு. அம்மா தெரியும். அம்மா வந்து முந்தி ஆரியப்பு மாலை கேட்டு பாருங்க, ஆடி இருக்கா முந்தி ஆரியப்பு மாலைக்கு. அப்பா வந்து காத்தா. சரி, ஓகே. நாங்கள் வந்து TND Surprise Delivery. இன்றைக்கு இங்க வர முடியாத உறவுகள் எங்களை அனுப்பி விட்டினோம். ரெண்டு வடிவான பொம்பளை பிள்ளைகள் சரியா வயசுக்கு வந்துட்டு ஆளையலாம், அதை கொண்டாடினமா. அப்போ இருக்க நீங்கள் போய் எங்கள் சார்பாக பரிசுகளை கொடுத்துட்டு வாங்கன்னு எங்களை அனுப்பி விட்டீங்க. சரியா? இதுல யார் அக்கா யார் தங்க? நீங்க தான் அக்காவா? அதான் பார்த்தேன். ஏன்னா எல்லா வீட்லயும் அக்கா கொஞ்சம் சிம்மா இருப்பாங்க, சிலிமா இருப்பாங்க. தங்கச்சி எல்லாத்தையும் சாப்பிட்டு கொஞ்சம் உடம்பா இருப்பான். அண்ணன் தம்பியும் அப்படித்தான். அண்ணனை பாருங்க, கொஞ்சம் சிலிமா கொஞ்சமா இருப்பான். ஆனா தம்பிக்காரன் நல்லா பல்கா இருப்பான். அந்த மாதிரி தான் இங்க இருக்கு. அப்படியா தங்கச்சி? ஓவா. அக்கா இந்த சாப்பாடுலாம் எடுத்து சாப்பிடுறீங்களா ஆட்டையை போட்டு? இல்லையா? சரி, இன்னைக்கு ஒரு விஷயம் கேள்வி கேட்கணும். என்னன்னா, மேக்கப் போடும்போது சொன்னீங்களா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுங்க இல்லையா? என்ன இந்த எல்லா சனமும் கொஞ்சம் கொஞ்சம்னு கொஞ்சி அரைவாசி மேக்கப் எடுத்துக்கொள்ள போறோம் கிணத்துல. ஏன்னா அப்படித்தானேம்மா?
சரி, ஓகே, ரைட். இப்ப என்னன்னு சொன்னால் மிக்கிய கூட்டு போய் சொன்னாங்க, என்ன நல்லா நீங்க ஆடுவீங்களா ரெண்டு பேரும்? அப்பா ஒரு பாடகரா எல்லாம் சொன்னாங்க. அப்பா பாடகர், அம்மா நல்லா நடனக்கலைஞர், பிள்ளைகள் நல்லா ஆடுவீனம். சரியா? அம்மா அப்பா பாட, பிள்ளைகள் ஆட, நாங்கள் இப்ப எல்லாருமே பார்க்க போறோம். சரியா? ரெடியா எல்லாரும்? ஆ, எல்லாம் ஆர்வமா இருக்காங்க அவங்கள பாக்குறதுக்கு. தெரியுமா யாரு கொடுத்த அந்த பரிசுகள் எல்லாம்? ஐடியா இல்லையா? இதுல யாரு பேர் சொல்லுங்க இருக்கா? பேர் சொல்லுங்க, பேர் குழப்பமா இருக்கு. இதுல யாரு? பிரவீனா. நீங்கள்? அபர்ணா, பிரவீனா. சரி, ரைட், அடுத்ததை கொடுத்துருங்க. சூப்பர். சாய் பாபா ரொம்ப பிடிக்குமா உங்களோட அப்பா? சீரியஸாவா? சரி மிக்கி, அப்பா உள்ள உங்க அப்பா தெரியல. அப்பா உள்ள வாங்க, நீங்க உள்ள வாங்க, மிக்கி வெளியே வரட்டும். சரி, அப்ப ரெண்டு பேருக்குமே சாய் பாபா வந்துட்டு ஆசீர்வாதம் கொடுக்க வந்திருக்கார். இருந்தாலும் உங்களோட குடும்பத்துக்கு சாய் பாபாண்டா அவ்வளவு விருப்பமா? சரியா? அப்ப இதெல்லாம் யார் தெரிஞ்சிருப்பாங்கன்னு யோசிங்க. சரி, அதனாலதான் ரெண்டு பேருக்குமே பாகுபாடு இல்லாம ஒரு குறிப்பிட்ட தொகை பணமும் வச்சு ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்ப உங்களுக்கு பிடித்த சாய் பாபா இப்ப உங்களை இருப்ப பாத்தீங்களா? நீங்க கட்டின சாரியும் கிட்டத்தட்ட சாய்பாபா போட்ட உடுப்பும் ஒரே கலர்ல இருக்கு. அப்படியா? அப்படிதான் பிளான் பண்ணி கட்டினீங்களா? இல்ல அதுவும் அமைஞ்சிட்டேனே. ரைட். எவ்வளவு காலமா சாய்பாபா கும்பிடுறீங்க? எத்தனை வருஷமா? பத்து வருஷம். உங்களுக்கு இப்ப எத்தனை வயசு? பதினேழு. ஆனா பதினேழு வருஷமா உங்களை ரெண்டு கடவுள் காத்துட்டு வர்றது மாதிரி இருக்கு. யாரு? ஆ, அம்மாவும் அப்பாவும். அதை தாண்டி தான் விஷயம் இல்ல அவன. Right, super. ஏன்னா அந்த சாய்பாபா அடையாளம் காட்டினது யாரு? அம்மாவும் அப்பாவும். அதனால அம்மா அப்பா சொல்ற மாதிரி அச்சா பிள்ளையா வந்து யாரோ இந்த மனநல மருத்துவராக போறீங்களா? வேற பாரு. யாரு நீங்க? யாருக்கு முதல் வைத்தியம் பார்ப்பீங்க? எனக்கா? அப்ப யாருக்கு முதல் வைத்தியம் பார்க்க போறீங்க? எல்லாருக்கும் பார்ப்பீங்களா? எல்லாரும் கொஞ்சம் மனநல குறைபாடு உள்ளாங்களா? அப்படியா? அப்படி சரி, வாழ்த்துக்கள். அப்ப தங்கச்சி என்ன ஆக போறீங்க? ஆ, தெரியாது. அவள் என்ன மாதிரியே இருக்கா? எதுக்கு சும்மா ஒண்ணு நினைச்சு அது வெறாட்டிக்கு அழுதுகிட்டு, ஏன்னா அதுக்கு பேசாம எங்க பாட்டு சோறு உண்டு, சுகம் உண்டு, நித்திரை உண்டு, அதுவே காணும். அப்படித்தானே? ஓ, வெரி குட். இப்ப அடுத்த கிஃப்டையும் கொடுத்துருவோம். அப்ப சாய்பாபா பிடிச்சிருக்காரா? ஓகே, ஐடியா இருக்கு. யாரு கொடுத்தாண்டு? ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனாலதான் அதே முதல்ல கொடுத்துட்டோம். ஏன்னா கடவுள் தானே முன்னுக்கெல்லாம். Super, right. அடுத்தது ரெட் கலரை கொடுங்க தங்கச்சிக்கு, அபி கொடுங்க. மற்றது என்ன கலர்? ஊதா கலரா? சரி, அதை வந்து அடுத்த வா கொடுத்துருங்க. சாய்பாபா அங்கால வச்சுட்டு இதை நீங்க உரிச்சு பார்க்கணும். இப்ப என்ன இருக்குமென்னு தெரியுமா ரெண்டு பேருக்கும்? உள்ள ஐடியாவே இல்லையா? கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
ஐடியா இல்லை. சரி, நீங்க மனநல மருத்துவர் தானே, மனசுக்குள்ள நான் ஒண்ணு நினைக்கிறேன் ஆக போறீங்கல்ல, இப்பயே கிட்டத்தட்ட சில விஷயங்களை வளர்த்துக்கணும் அப்படித்தானே? ஒரு ஆளை பார்த்தா இவர் இப்படித்தான் சொல்லுறோம், அப்படி இல்லை. நான் எத்தனை நம்பர் தெரியுமா? நான் நம்பர் சொல்றேன், என்ன பேர் சொல்றீங்களா? சொல்ல மாட்டீங்க. அம்மா எத்தனை நம்பர்? ரெண்டாம் நம்பர். நான் சொல்லிட்டேன் அம்மா பற்றி. எட்டா ரெண்டா? ரெண்டாம் நம்பர். அம்மா வந்து கொஞ்சம் சந்தேகம், எதுலேயும் டவுட் இருக்கு.
அப்படி சொல்லப்படாது,
சந்தேகம் பண்ணா அந்த சந்தேகம் இல்லையம்மா. இப்ப கதவு பூட்டியாச்சா இல்லையா சந்தேகப்படுவீங்க, கேஸ் அடுப்பு நிப்பாட்டியாச்சா இல்லையா சந்தேகப்படுவீங்க.
அப்படி சொல்லப்படாது. அது ஒன்றும் இல்லை.
அப்படித்தான் நான் எத்தனை பேரை பார்த்திருக்கேன். நான் நீங்க இப்படி சொல்லவே தெரியுது அப்படித்தான்.
அது நீங்க பார்த்தாங்களா?
சரி, அப்பா எத்தனை நம்பர்? ஆடா கடவுளே, எங்கேப்பா தேடி பிடிச்சீங்க? ரெண்டு ரெண்டாம் நம்பர்னா சோக்கா இருக்கு. நீங்க எத்தனை நம்பர்? மூணாம் நம்பர். கொஞ்சம் கஷ்டம், பிடிவாத குணம். நீங்கள் எட்டு, கொஞ்சம் எட்டு முட்டை தான். சரி பரவாயில்ல, நான் சாதனம் பாக்குறேன். நான் ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு மேல பார்த்தாச்சு. அப்ப அதுல உள்ள ஆட்கள் குணங்களை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் கணிச்சாச்சு. இப்ப நான் டாக்டர் ஆகலாமே. சரி ஓகே, இப்ப இதை பிரிச்சு பார்க்க வேண்டிய நேரம் வந்துட்டு என்ன வந்தது? அழகான பொம்மை வந்திருக்கா? வாவ், என்ன வந்திருக்கு? ரெண்டு பேருக்கும் ஒரு அழகான கியூட்டான பொம்மை. என்ன ஆளுக்கு ஒவ்வொரு கலர். உங்களுக்கு ரெட் கலர் தான் பிடிக்குமா, உங்களுக்கு ஜெல்லோ தான் பிடிக்குமா? சரி, அதனால ரெட் அண்ட் ஜெல்லோ கொடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு என்னவோ அம்மாவுக்கு பொருத்தமா இருக்கு சார் அந்த டெடி பியர். அப்படியே அம்மாக்கு நாங்கள் நினைச்சு சொன்னோம் அப்படி, அம்மா நிப்பாதானே பாவம், அதான் மனுஷிக்கு சாய்வா போன ஒருத்த கட்டாம இன்னொன்று கொடுக்க மாட்டா.
மனுஷன்
இல்ல இல்ல அவரை ஹஸ்பண்ட் ரெடி மாதிரி தான், அதனால டெடி பியர் தேவையில்லைட்டாங்க. அப்படியா? சரி, டெடி பியர் பிடிச்சிருக்க ரெண்டு பேருக்கும். இப்ப சொல்லுங்க யார் கொடுத்தேன்? எந்த புருஷன்? புஷ்பா புருஷனா?
சியாக்காவும் சுதனண்ணாவும்
ஷியாக்காவும் சுதரண்ணாவும் எங்க இருக்கணும்?
பிரான்ஸ்ல.
பிரான்ஸ்ல இருக்கணுமா? ஷோரா வேல் தானே? அந்த பேர்ல வேற இல்ல, சாரி. வந்தது வெளியில தான் வந்துச்சு, நான் அதை அக்செப்ட் பண்றேன். வந்தது வெளிநாட்டுல தான் வந்துச்சு. ஆனா நீங்க சொன்னீங்க என்ன பேர்? சி சியாக்கா. அவங்க தெரியல வேற. அடே அம்மா வேலை இல்லையா?
அதுதான் அப்பா
ஆனா எனக்கு தெரியும், நான் தான் கொண்டு வரேன். அது உங்களுக்கு சாய்வா பிடிக்கும்ன்றது ஊருக்கே தெரியும். அதுக்கு நாங்க என்ன பண்றது? அப்பா சொல்லுங்க, யார் கொடுத்துருப்பாங்க?
மிஸ் பண்ண முடியாமல் இருக்கு.
கெஸ் பண்ண முடியாம இருக்கா? தங்கச்சி நீ கதை கொஞ்சம் முன்னுக்கு வாங்க. அவள் இருந்துட்டாள் போய் கலைஞ்ச முடியாடா. யாரு?
லேட் ஆகுது, டக்குன்னு கொடுத்துட்டு
அதை தான் நானும் கேட்கிறேன். நீங்க சொன்னா நாங்க போயிருவோம். எங்களுக்கும் ஆசை இல்லை, நாங்க அடுத்த ஆர்டர் போகணும், அடுத்த ஆர்டர் நாங்களும் போகணும்.
ஆசீர்வாதம் கொடுக்க
இதை சொல்லுங்க. நல்லா சிரிப்பு ஒண்ணு, நல்லா சிரிப்பு, மங்களான சிரிப்பு. இந்த சிரிப்பு வேலை இல்லை, ஆக்கிறது இல்லை ஒண்ணு.
பார்க்கல சொல்லியே
எங்க அவங்க இல்லைன்ற.
அவங்களே தான்.
சரி, இன்னொரு குழு ஒண்ணு தாரேன். கொசு கொசுன்னு ஏதோ கூப்பிடுறாங்களாமே.
பின்ன கேட்கலையா? அவ்வளவுதான் சவுண்டு.
ருசான் ருசான்
அரே ரோஷான்றாரு அண்ணாட மகன்.
அண்ணாட மகன்.
சரி, அவர் மட்டும் இல்ல, அவரோட சேர்ந்து உங்களுடைய பெரியப்பா இருக்கார் இல்லையா? சரி, அவர் என்ன பேர் அவருக்கு? ஈழவன், யாழவன் ரெண்டு பேர் இருக்கணும். அதான் இருக்கு. அப்ப அவங்க எல்லாம் சேர்ந்துதான் உங்களுக்கு இந்த மாதிரி பரிசு கொடுத்து விட்டது. சரியா? அவங்களால வர முடியல, இல்ல ரொம்ப மிஸ் பண்றாங்க அவங்கள இந்த இடத்துல. ஏன்னா இவ்வளவு உறவுகள் கூடியிருக்கு, இவ்வளவு சொந்தங்கள் கூடியிருக்க, தாங்கள் இல்லையேன்னு கவலைப்படுறீங்க. சரி, அதனால தாங்கள் விராட்டிக்கும் பரவாயில்ல, தங்களுடைய சார்பாக பிள்ளைகளுக்கு பரிசுகளாவது போய் சேரட்டும் என்று சாய் பாபாவையும் கொடுத்து அப்படியே ஆசீர்வாதத்தையும் கொடுத்து அனுப்பி விட்டுருக்காங்க. சரி, எதிர்பார்த்தீங்களா?
அப்பா வேறு ரெண்டு எதிர்பார்க்க
அப்பா அவர் எதிர்பார்க்கல. சரி, என்ன சொல்ல போறீங்க அப்ப?
அவைக்கு நன்றி நன்றியை தான் சொல்ல வேணும். அப்பா அப்பா ஆசீர்வாதம் தர வந்தது, அப்பா மூலம் வந்ததுக்கு நன்றி போதும்.
ஆ, நன்றியா. அப்ப ஹாப்பி தானே பிள்ளைகளுக்கு? தங்கம்மா அண்ணா இன்னும் போக இல்லை. சரி, மகிழ்ச்சி தானே பிள்ளைக்கு? ரெண்டு பேருக்கும் மகிழ்ச்சி தானே? ரெண்டு பேருக்கும் ஆனந்தம் தானே? ஹாப்பி தானே? ஓகே, என்ன சொல்ல போறீங்க எல்லாருக்கும் கொடுத்தவங்களுக்கு? நன்றி. அவ்வளோ தானா? சரி, யார் நல்லா பாடுவீங்க இதுல? ஒரு பாட்டு பண்ணா போயிடும். அப்பா பாடுவார். ஓகே, நீங்க பாட மாட்டீங்க. அப்பா டேலண்ட் இருக்கணும் யாருக்காவது. சரி, ஓகே, நாங்கள் விடைபெறோம். ரொம்ப நேரம் எடுத்து என்ன எல்லாம் சாப்பிடணும், நிறைய பேர் போட்டோ கணிக்கிறோம். மகிழ்ச்சி, உங்களை பார்த்ததுலேயே மகிழ்ச்சி. நல்லா வரணும். தங்கச்சியம்மா வேலைக்கு அம்பிஷன் பிளான் பண்ணு. சாப்பாடு அம்பிஷனா சிக்கலாக இருந்தது. சரியா? Okay, super. Police, lawyer, nurse எதுவுமே வேணாமா? என்னடா அதிசயமாக கிடக்குது. சரி, ஓகே, நீங்கள் எதுவாக நினைக்கிறீர்களோ அதுவாக மாற வேண்டும் என்று வாழ்த்து சொல்றோம். மீண்டும் இனிய மஞ்சள் பூ புனித நிகழ்வுகளை வாழ்த்து சொல்கிறோம். நாங்கள் விடைபெறோம். நன்றி.
அறியாமல் கனவுக்குள் வந்தாய், மனசுக்குள் நுழைந்தாய், நினைவில்லையா? உன்னை சுற்றி சுற்றி வந்தேன், நினைவில்லையா? என்னை சுத்தமாக மறந்தேன், நினைவில்லையா? அதை சொல்லத்தான் நினைக்கின்றேன், நான் சொல்லாமல் தவி.
சொன்ன பச்சை கேட்கலடா, பக்கத்துல சேர்க்கலடா, படுத்து புட்டே சிக்கலடா. ஏ கோலா லம்பு எம்மாடி கோலா லம்பு சிலுக்கு சேல பறக்குது, அந்த மேலாகில பவுச காட்டி இழுக்குது. ஏ வயிற்றுலக கோழி ஒன்று கூவுது.